நமது குடும்பத்தை திருக்குடும்பத்திற்கு ஒப்புக்கொடுக்கும் அர்ப்பணிப்பு ஜெபம். அன்பும் அமைதியும் நிறைந்த திருக்குடும்பமே, விண்ணகத் தந்தையின் திருவுளப்படி உலக மீட்பின் இல்லமாக விளங்கிய உமது திருக்குடும்பத்தை வணங்குகிறோம். நாசரேத்தில் நீர் வாழ்ந்த உன்னத வாழ்வின் மாதிரியை பின்பற்றி வாழ எங்கள் குடும்பத்தை இன்று உமது திருக்கரங்களில் முழுமையாக ஒப்புக்கொடுக்கிறோம். இயேசுவே, மரியே, சூசையே, உம்முடைய வீட்டில் நிலவிய அசைக்க முடியாத அன்பையும் அமைதியையும் முழுமையான குடும்ப நலனையும் எங்கள் வீட்டிலும் நிலைநிறுத்த வேண்டுமென்று மன்றாடுகின்றோம். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினருக்கும் உடல், உள்ள, ஆன்மம் ஆகியவற்றில் பரிபூரண நலனை கொடுத்தருளும். எங்களை துன்புறுத்தும் எல்லா வியாதிகளையும் போராட்டங்களையும் நீக்கியருளும். உமது திருக்குடும்பத்தில் இருந்த ஆழ்ந்த ஒற்றுமை உணர்வை எங்களுக்கும் அளித்தருளும். பிரிவினைகள், மனக்கசப்புகள் நீங்கி உமது அன்பினால் நாங்கள் எப்போதும் ஒன்றிணைந்து வாழ செய்தருளும். நாசரேத்தின் இல்லத்தில் ஒருவர் மற்றவரை மதித்து அன்புடனும் பணிவுடனும் நடந்து கொண்டது போல எங்கள் குடும்பத்திலும் அனைவரும் பணிவுடன் நடந்து கொள்ளும் மனப்பான்மையை தந்தருளும். வயதில் மூத்தவர்களை நாங்கள் கௌரவிக்கவும் இளையவர்களை அன்புடன் வழிநடத்தவும் அருள் புரியும். குடும்பத்தின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதிலும் ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பதிலும் நாங்கள் தங்கள் கடமைகளை உணர்ந்து நிறைவேற்றும் பொறுப்புணர்ச்சியை ஒவ்வொருவருக்கும் வழங்கியருளும். சுயநலமின்றி ஒருவர் மற்றவருக்காக வாழும் இதயத்தை எங்களுக்கு தந்தருளும். எங்கள் பிள்ளைகள் இறைவனுக்கு வாழும் ஞானத்தை அளித்தருளும். குடும்பத்தின் தலைவர்கள் நீதியான நல்ல முடிவுகளை எடுக்கவும் குடும்பத்தை விசுவாசத்திலும் நற்பண்புகளிலும் வழிநடத்தவும் தேவையான தெளிவை தந்தருளும். எங்கள் குடும்பத்தை உமது அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் ஏற்று நாசரேத்தின் திருக்குடும்பம் போலவே எங்கள் இல்லமும் அன்பும் விசுவாசமும் அமைதியும் நிறைந்த புண்ணிய பூமியாக திகழ செய்தருளும். ஆமேன். உலகிற்கு முன்னுதாரணமாக விளங்கும் புனித திருக்குடும்பமே, எங்கள் குடும்பத்திற்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.